வணக்கம். உலகில் ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பத்தை உருவாக்கிய நான்காவது நாடாகும் பாரதம். அமெரிக்கா, ரஷ்யா, china ஆகிய நாடுகள் இதற்கு முன்பு அந்த நேட்டத்தை அடைந்துள்ளன. இந்தியாவின் பெருமைக்குரிய DRDOவால் உள்நாட்டில் உருவாக்கப்படுகிறது ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பம். ஸ்கிராம்ஜெட் அல்லது சூப்பர்சோனிக் கம்ப்ரஷன் ராம்ஜெட் என்ற என்ஜின் சக்தியால் தான் ஹைப்பர்சோனிக் சாத்தியமாகிறது. அத்தகைய என்ஜினை அமெரிக்கா, ரஷ்யா, china ஆகிய நாடுகள்தான் இந்தியாவிற்கு முன்பு உருவாக்கியுள்ளன. இந்நிலையில் நமது ஸ்கிராம்ஜெட் என்ஜினை DRDO வெற்றிகரமாக சோதித்துள்ளது இப்போது. இதன் மூலம் பாதுகாப்புத் துறையில் இந்தியாவின் வலிமை பன்மடங்காக அதிகரித்துள்ளது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை விட வேகமும் கிரூஸ் ஏவுகணைகளின் கட்டுப்பாட்டு திறனையும் கொண்டிருப்பது அவற்றின் தனித்தன்மையாகும். அதனால் எந்த ஒரு அதிநவீன ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பினாலும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை தடுக்கும் திறன் இதுவரை இல்லை. விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளின் வேகம் நான்கு விதமாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் சப்சோனிக் என்பது ஒலியை விட குறைவான வேகத்தை குறிப்பதாகும். டிரான்சோனிக் என்பது கிட்டத்தட்ட ஒலியின் வேகத்தை குறிப்பதாகும். அதேபோல ஒலியை விட 5 மடங்கு வரை அதிக வேகத்தை சூப்பர்சோனிக் என்று குறிப்பிடப்படுகிறது. சூப்பர்சோனிக் வேகத்தை விட அதிகமான வேகத்தை குறிப்பதாகும் ஹைப்பர்சோனிக் என்பது. இனிவரும் காலத்தில் ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பம் மிக முக்கியமான தொழில்நுட்பமாக, அதிலும் குறிப்பாக பாதுகாப்பு துறையில் மிக முக்கியமான இடத்தை பெறவுள்ளதாகும். அந்த ஹைப்பர்சோனிக்கின் மிக முக்கியமான பாகமாகும் இந்த scramjet engine. மிகவும் சிக்கலான தொழில்நுட்பம் என்பதால் இதை உருவாக்குவது எளிதான விஷயமல்ல. அத்தகைய சக்தி வாய்ந்த என்ஜினை india வெற்றிகரமாக உருவாக்கி இப்போது பரிசோதித்துள்ளது. ஒலியை விட 5 மடங்கிற்கும் அதிகமாக வேகத்தை நமது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் அடைவதற்கு இந்த என்ஜின் சக்தி அளிக்கும். இதன் மூலம் நீண்ட தூர ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இந்தியாவால் உருவாக்க முடியும். முன்பு ஹைப்பர்சோனிக் கிளைடுகளை வெற்றிகரமாக சோதித்திருந்தது india. இந்த என்ஜினை உருவாக்கியுள்ளதன் மூலம் india உலகில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஹைப்பர்சோனிக் பவர்ஸில் ஒன்றாக மாறியுள்ளது. அதாவது உலகின் 4 வன்சக்திகளில் ஒன்றாக மாறியுள்ளது பாரதம். ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பத்தில் இந்தியாவின் இந்த சாதனை நிச்சயம் pakistan ஐயும் china வையும் கவலைக்குள்ளாக்கும். pakistan ஊடகங்கள் எல்லாம் இந்த செய்தியை அதிர்ச்சியோடு வெளிப்படுத்துகிறார்கள். காரணம், india ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை தயாரித்தால் அது அவர்கள் இருவருக்கும் ஆபத்தாக மாறும் என்பதுதான். pakistan அல்லது china வின் எந்த மூலையிலும் சில நொடிகளில் தாக்குதல் நடத்த முடியும். ஆனால் அதை தடுப்பதற்கான அமைப்புகள் யாரிடமும் இல்லை. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை தடுக்கும் விதத்தில் தொழில்நுட்பத்தை உருவாக்க உலக நாடுகள் முயற்சித்து வருகின்றன. இந்தியாவும் அந்த தொழில்நுட்பத்தை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. அது குறித்து வேறொரு காணொளியில் பார்க்கலாம். என்னவானாலும் இந்த விஷயத்தில் pakistan ஊடகங்களின் ரியாக்ஷன் படுபயங்கரம் என்றுதான் சொல்ல வேண்டும். அடக்க முடியாமல் அச்சத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். pakistan அனைத்திற்கும் china வை சார்ந்து செயல்படும் நிலையில் india சொந்தமாக இதுபோன்ற அதிநவீன தொழில்நுட்பங்களை உருவாக்குவது அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தத்தானே செய்யும். india தொழில்நுட்பத்துறையிலும் பாதுகாப்புத் துறையிலும் இதுபோன்ற பிரம்மாண்ட வளர்ச்சியடைந்து வருவதைக் கண்டு சீனாவே பயப்படுகிறது என்பதுதான் உண்மையாகும். மற்ற பல துறைகளிலும் இந்தியாவை விட china முன்னில் உள்ளதென்பது உண்மைதான். ஆனால் இராணுவ வலிமையின் விஷயத்தில் china மிகவும் பயப்படும் நாடுகளில் முதன்மையானது இந்தியாதான். காரணம், பாதுகாப்பு துறையில் india சீனாவிற்கு மிக அருகாமையில் உள்ளது என்பதுதான். china ஏதேனும் ஒரு விஷயத்தை உருவாக்கினால் அல்லது சோதித்தால் உடனடியாக அடுத்த சில வாரங்களிலோ மாதங்களிலோ india அதை நிச்சயம் உருவாக்கிவிடும். அதுதான் சீனாவை மிகவும் பயம் கொள்ளச் செய்யும் விஷயமாகும். தற்போது ஆஸ்திரேலியா உட்பட உள்ள சில நாடுகள் ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பத்தை உருவாக்க முயற்சித்து வருகின்றன. அவர்களுக்கு அமெரிக்காவின் ஒத்துழைப்பும் உள்ளது. ஆனாலும் அவர்கள் இதுவரை முழுமையாக வெற்றியடைய முடியவில்லை. தற்போதைய நிலையில் இந்த அளவு ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளது india, அமெரிக்கா, ரஷ்யா, china ஆகிய நாடுகள் மட்டும்தான். ஐரோப்பிய ஒன்றியமும் ஆஸ்திரேலியாவும் உருவாக்க முயன்று வருவதாக அறிய முடிகிறது.